ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மட்டன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு சின்ன குக்கரில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். பத்து சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். இதை நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கணும். இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். இது பச்சை வாசனை போகட்டும். நான் கால் கிலோ மட்டன் எடுத்துருக்கிறேன். அந்த பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த மட்டனையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு நல்லா இதையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் ரெண்டு வதக்கு வதக்கி விட்டுக்கலாம். கிளறியாச்சு. இதில் வந்து மல்லி, ஜீரகம், மிளகு, சோம்பு இதை போட்டு நல்லா தனியாக அரைச்சி வச்சுருக்கேன் மொத்தமாக. அது நான் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். நீங்கள் அப்படி இல்லைன்னா தனித்தனியாக மல்லித்தூள், ஜீரகத்தூள் அப்படி இருக்கும்ல, அப்படி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் கல் உப்பு இருக்கும். அதை எல்லாமே போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கினோம்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இப்போ வந்து அந்த தண்ணி வந்து ஊற்றியாச்சு. தண்ணி ஒரு ஒரு டம்ளர் மட்டும்தான் ஊற்றிருக்கிறேன், ரொம்ப தண்ணி ஊற்றலை. இதை வந்து ஒரு நாலு விசில் வர்ற வரைக்கும் வேக வைக்கணும். இப்போ மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இந்த கிரேவி வந்து டக்குன்னு பண்ணிடலாம். ஒரு இட்லிக்கு சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு வடச்சட்டியை வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். பத்து சின்ன வெங்காயம் மறுபடியும் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். இதை போட்டு நல்லா வதக்கிக்கணும். பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கணும். இப்படி தாளித்து பார்த்தோம்னா நல்லா ஒரு கிரேவி இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ நல்லாவே வதங்கிருச்சு. ஒரு ஸ்பூனு வெறும் மிளகாத்தூள் மட்டும் போட்டிருக்கிறேன். வேறு எதுவுமே நான் சேர்க்கல. அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். லாஸ்ட்டில் கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள் போட்டு இப்படி எண்ணெயில் வதக்கி இந்த மட்டனை போட்டோம்னா இந்த கிரேவி வந்து கொஞ்சம் சுள்ளுன்னு காரமாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இது நல்லா கொஞ்சம் வத்துற வரைக்கும் இருக்கணும். கொஞ்சம் தான் குக்கர் கழுவி போட்டிருக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் ஒரு கால் மணி நேரம் வச்சிட்டோம்னா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்போ வந்து இது ரெடி ஆயிரும். இது சப்பாத்திக்கு இட்லிக்கு அருமையாக இருக்கும். டக்குன்னு பண்ணிடலாம். நம்ம அரைச்சி வைக்கிறது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி வச்சாலும் இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். Bye friends.